நம்ம நிற்கிற வியூலேருந்து பார்த்தோம் அப்படின்னா சமயபுரம் கோயில் சூப்பராக தெரியுங்க. கிட்டத்தட்ட நம்ம இருக்கிறது வந்து டு சென்னை பைபாஸில் தான் நின்றுட்டு இருக்கோம். சமயபுரம் பாலத்துக்கு கீழே நின்றுட்டு இருக்கோம். பக்கத்துலேயே ஒரு சூப்பரான இடம் இருக்குது, அங்கே அழைச்சிட்டு போகிறேன் வாங்க. நான் வந்திருக்க இடம் பார்த்தீங்க அப்படின்னா அடகு வச்ச நகை முழுக போகிற டைமில் இவங்க பார்த்தீங்க அப்படின்னா காசு கொடுத்து அதை வாங்கிக்கிட்டு அன்னைய மார்க்கெட் ரேட்டுக்கே உங்களுக்கான காசை கொடுத்துருவாங்க. அதுவும் மார்க்கெட்டில் கடைகள் அதிகபட்சமாக கொடுக்குற காசோட இவங்க அதிகமாக கொடுக்குறாங்க. நீங்கள் மற்ற இடத்துல விசாரிச்சுட்டே இவங்கள்ட்ட போய்க்கலாம். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பவுன் நகையை அசால்ட்டாக வெறும் 20-25,000க்கு வித்துட்டு அப்படியே முழுக விட்டுருவீங்க. அந்த தப்பை தயவு செஞ்சு பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இவங்கள்ட்ட போனீங்க அப்படின்னா இவங்க அன்னைய மார்க்கெட் ரேட்டுக்கு உங்களுக்கு என்ன காசோ அந்த காசை கொடுத்துட்டு இவங்க அந்த நகையை வாங்கிக்குவாங்க. தயவு செஞ்சு திரும்பி திரும்பி சொல்கிறேன், உங்கள் நகையை அடமானம் வச்சுட்டீங்க அப்படின்னா அதை மூக்கிறதுக்கு வழியே இல்லைன்னு சொல்லிட்டு அதை அப்படியே முழுக விட்டுறாதீங்க. இவங்கள மாதிரி ஆளுகள்கிட்ட போங்க. இவங்க தங்கம் மட்டும் இல்லை, வெள்ளியுமே வாங்கிட்டு இருக்காங்க. நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து எங்கே கூப்பிட்டாலுமே இவங்க வருவாங்க. ஏன்னா எல்லா இடத்துலையுமே இவங்க பிரான்ச் வச்சிருக்காங்க. இந்த பிரான்ச் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா திருச்சி சமயபுரம் டோல்கேட் பக்கத்தில் எம்பி கோல்டு லோன் சொல்லிட்டு தாங்க வச்சிருக்காங்க. மேலே கீழே கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? பாய்.